எல்லாருமே ஓடுற தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு இருந்தோம். அந்த காலகட்டத்தில் எதுவுமே பியூரிஃபை தேவைப்படலை. ஏன் நம்ம இப்போ பியூரிஃபை போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கண்டாமினேஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. எதுலன்னா ஆர்கானிக் இம்பியூரிட்டிஸும் இன்ஆர்கானிக் இம்பியூரிட்டிஸும் அதிகமாகிட்டு இருக்குது. சப்போஸ் வந்து நம்ம ட்ரைனேஜ்லேருந்து வெளியே மிக்ஸ் ஆகிறது, தண்ணியில் ஏதாவது மிக்ஸ் பண்ணுறது ஆர்கானிக் இம்பியூரிட்டிஸ் சொல்லுவோம். இன்ஆர்கானிக் இம்பியூரிட்டிஸ்ங்கிறது ஃபேக்ட்ரியோட அவுட்லெட்ஸு, டேனரி, டெக்ஸ்டைல்ஸு, ஈவன் வந்து ஃபெர்டிலைசர்ஸ், இதெல்லாமே இன்ஆர்கானிக் இம்பியூரிட்டிஸ் சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு துணி வச்சு வடிகட்டிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பாயில் பண்ணி குடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து பார்த்தா ஃபில்டர் மெத்தட் பண்ணோம், யூவி பண்ணோம், ஓசனேஷன் பண்ணோம், அதுக்கப்புறம் RO system வந்தோம். இது எல்லா மெத்தடுமே நல்ல மெத்தடு. ஏன்னா இன்ஆர்கானிக் இம்பியூரிட்டிஸை நம்ம வந்து பாயில் பண்ணுறனாலையோ ஃபில்டர் பண்ணுறனாலையோ பிரிக்க முடியாது. அதனால் ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் டெக்னாலஜிஸ் வந்தாங்க. அந்த டெக்னாலஜியில் வந்து என்னென்னா ஹார்ட் வாட்டரும் சாஃப்ட் வாட்டரும் தனியாக பிரித்தாங்க. பிரிச்சுட்டு பியூரிஃபைடு வாட்டர் தனியாகவும் இம்பியூரிட்டிஸ் வாட்டரும் தனியாகவும் எடுத்துருந்தாங்க. இப்போ RO system வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 to 7 ஸ்டேஜில் நம்ம ஒர்க் பண்ணலாம். இப்போ இன்றைக்கி வந்து RO plus UV plus UF அந்த மாதிரி நிறைய ஸ்டேஜஸ் வந்திருக்கு.